ஓம் நம சிவாய. ஒன்பதாம் நாள் பயிற்சியில பார்த்தீங்கன்னா அகர உகர மகரம், பஞ்சபூத ஒளிகள், சப்தநாதங்களான சப்தஸ்வரங்களான சரிகம பதனிஷா, சரி க ம பதனி, உள்ள பீஜ மந்திரங்களான லம் வம் ரம் யம் ஹம் அம் ஓம் பீஜ மந்திரங்கள். ஓம் என்பது இம். இது எப்படின்னா இதுதான். இப்போ நீங்கள் இதை சொன்னாலே வயிறுலாம் ஹீட் ஆகும். இது சொல்லி பார்த்தீங்கன்னா வயிறு, ஸ்பைனல் கார்டு எல்லாமே ஆக்டிவேட் ஆகிடும். ஃபஸ்ட்டு ஒரு செட்டு கொடுத்தேன். அந்த செட்டுங்கிறது லைஃப் லாங்காக பண்ணணும். அதில் ஒரு செட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு என்ன செட்டு ஒன்று ஒன்றா பண்ணுறேன் பாருங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ரீத் பண்ணுறேன். அதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி அங்கே பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு ப்ரீத் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், கொஞ்ச நாள் கழிச்சு இப்படிலாம் செக் பண்ண தேவையில்லை. நமக்கே என்ன பண்ணுறோம், இழுத்து பார்க்குற லெஃப்ட் ஓடுது நல்லா, கொஞ்சம் தடங்களாகுது. உடனே என்ன பண்ண, இந்த முத்திரை வச்சுக்கிறேன். ஃபஸ்ட் எடுத்தனே அதிக பிராணன் எடுக்கலாம். பண்ணிட்டேன். இப்படிலாம் பண்ணி முடிச்சுட்டு அதே இதில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு என்னால் ஹோல்ட் ஆகிற வரைக்கும் ஹோல்டு பண்ணேன்னா ஹீட் ஆகிடும். இது பண்ணிடுறேன். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், தியான முத்ரா வச்சுட்டு அப்படி என்ன பண்ணுறேன், இங்கே பார்க்குறேன், உள்ளே போகுது, வெளி வருது. இதுதான், இதோட முடிச்சுக்கணும் எக்ஸசைஸ். இந்த நாடி சுத்தி எக்ஸசைஸே வந்து நம்ம என்ன பண்ணணும், உயிர் நாடிய நம்மளுடைய செயல் திட்டத்துக்கு மாற்றணும். எப்படின்னா, அந்த நாள் இருக்கு, சாயந்தரம் தூங்குற வரைக்கும் நாள் இருக்கு. இன்னைக்கு நாள் சௌபாக்கியமா இருக்கணும்னு நினைச்சாலும் பிரீத் பண்ணி விட்டாலும் நல்லா இருக்கும். அது பின்னாடி வரும் கிளாஸ்ல. இந்த அதே பயிற்சி தான். அதே பயிற்சியில நம்ம எப்படி படைப்பாற்றலை கொண்டாடலாம், அதை விருத்தி எப்படி, படைப்பாட்டில் விருத்தி பண்ணி காக்கிறது எப்படி, தேவையில்லாத அழிக்கிறது எப்படி. உடம்புல வந்து ஃபேட் இருக்கு, அதை அழிக்கலாம். நண்பர்கள் தேவையில்லைன்னு தூக்கி போடலாம், நண்பர்கள் இல்லை எதிரிகள் வேணாம்னா தூக்கி போட்டுடலாம். நம்ம சுற்றி ஏதாவது நெகட்டிவ் வந்து நான் தூக்கி போட்டுடலாம். பல மெத்தட் இதே உயிர் நாடியில் தான் பண்ணணும். அது வர்ற கிளாஸ்ல இருக்கும். இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் சொல்கிற அந்த ஒன்பதாவது கிளாஸ்ல ஏதோ ஒன்று எடுத்து பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் மூச்சு இன் பண்ணாதான் நிறையா டைம் பண்ண முடியும். அதே நான் இப்படி கூட பண்ணலாம். இழுத்துட்டேன். ஆவோட நிறுத்தினா வெறும் ஆ மட்டும் சொன்னா நாபியிலிருந்து பாதம் வரைக்கும் வேலை செய்யும். தொடர்ந்து ஆ சொல்லி பாருங்க, பின்னாடி ஹீட் ஏறும், பின்னாடி வச்சு பாருங்க வைப்ரேட் ஆகும் அந்த முதுகுத்தண்டோட எண்டில். இது மட்டுமே சொல்லலாம். அடுத்து என்ன, இதையும் அதையும் சேர்த்திக்கலாம். ஓ சொல்றேன். அப்ப இந்த பகுதி இதுல இருந்து கீழே நாபி வரைக்கும், அதாவது தொப்புள் ஸ்தானத்துல இருந்து மேல வந்து இருக்கு, இது வந்து உதரவிதானம்பாங்க, அது வரைக்கும் வேலை செய்யும். அப்ப இதுதானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம். டைஜஸ்ட் ஆகல, diabetes problem, liver problem, fat problem, எது கிடைக்குது எல்லாமே பித்தநாளம் இல்லைன்னா உயிர் கிடையாது இல்லை. அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், மேலே மேலே வைப்ரேட் பண்ணா நம்மளோட அண்ட சராசரம்லாம் வைப்ரேட் ஆகி நம்ம அதுதான் இன்னு சொல்லி கொடுத்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். தைராய்டு ப்ராப்ளம் ஒரு நண்பர் சொன்னார்னா கொஞ்சம் வாயை ஓப்பன் பண்ணி கூட பண்ணலாம். கீழே இறங்கு சவுண்டு மைண்டிங்க வைக்கலாம். இதை அந்த சக்கரத்துடைய கலரை நினைச்சு கூட பண்ணலாம். ப்ளூ கலர், ப்ளூ கலர் இழுக்கிறேன், ப்ளூ கலர் இழுக்கிறேன், ப்ளூ அப்படி வைப்ரேட் ஆகிற மாதிரி நினைக்கலாம் மைண்ட்ல. இப்படியும் இந்த ஓங்கார பயிற்சியை செய்யலாம். இது ஒரு மெத்தட். இப்போ இது கேப் பிடிச்சி அப்பயே காலையில் கேப் பிடிச்சும் பண்ணலாம், மத்தியானம் ஒரு டைம் பண்ணலாம், சாயந்தரம் ஒரு டைம் பண்ணலாம், எப்போ டென்ஷனாக பண்ணலாம். இது ஒண்ணுவே போதும். ஆனால் பல மெத்தட் இருக்கு. அதை நான் அடுத்த எப்படி எப்படிங்கிறதான் கிளாஸ் ஒவ்வொன்றா பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன். நன்றி.